இந்த ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் புதிய வீடு புதிய வாசல் எல்லாம் போறீங்க புதிய தொழில் எல்லாம் தொடங்க போகிறீங்க உங்களுக்கு ஜேட் பண வரவு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க அதனால் நீங்கள் அனைத்தலையுமே உச்சம் பெற்று போறீங்க இத்தனை நாள் இருந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு முடிந்து இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு வக்கிர நிவர்த்தி ஆகிறதால இனி எல்லாமே நல்லதாக நடக்கப் போகுதுங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் அனுபவித்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தையுமே நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் அனுபவிக்க போறீங்க சிம்ம ராசிக்காரங்க பேர் குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்புதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே சைக்க மாட்டீங்க இதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க போட மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முழு ஜரணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு அவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க இதனால பார்க்குறவங்க எல்லோரும் சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிற்பீங்க உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க ஆனால் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னு மட்டுந்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய அவங்க தாங்க நீங்கள் கடந்த கால தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க இந்த கண்டக சனி மூலியமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏமாற்றங்களும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருந்திருக்கும் சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து சொத்துக்களை இழந்து தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து கடைசியில நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன் எனக்கு உயிர் வாழவை பிடிக்கலைன்னு சொல்லியிருக்கீங்க இதற்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்கக்க ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூ நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லைகி எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனை வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் படிங்குற தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு இதனால் வரைக்கும் நடந்துகெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டு நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் நீங்கள் நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு அடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகப்பெரிய ஏமாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டக சனி தாக்கத்தால் உங்களுக்கு பெரும்பாலான வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும் இந்த சனி பெயர்ச்சி மூலியமாக கண்டக சனி அப்படிங்கிறது முடிஞ்சு அர்த்தமத்து சனி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஏழை சனி அளவுக்கு மிகப்பெரிய தாக்கம் சிம்ம ராசிக்கு ஏற்பட்டு இருக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்பொழுது பத்தாவது மாதம் முடிஞ்சு பதினோராவது மாதத்துல இருக்கும் இன்னும் இந்த இரண்டு மாதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான்கு மாதம் இந்த அஷ்டமத்து சனி தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இதனுடைய தாக்கம் முழுவதுமாக குறைய போகுது அது எப்படி சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி குருவுடைய வக்கிர நியர்த்தி அப்படிங்கிறது சூரிய பயிற்சி சுக்கிர பயிற்சி இந்த ராஜ கிரகணங்கள் ஒட்டுமொத்தமாக பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகிறதால இந்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் கொஞ்ச நாட்களுக்கு உங்களுக்கு முழுவதும் போகுதுங்க இந்த இடைப்பட்ட நாட்கள் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனியுடைய வைக்கிற பயிற்சி அப்படிங்கிறது என்ன நிறைய பேர் கேட்பீங்க இத்தனை நாட்களாக மைனஸா செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு பிளஸ்ஸா செயல்பட போறாரு இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு முழுவதும் பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாரு அதனால பார்த்தீங்கன்னா இப்ப இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு சுத்தமாக இருக்காது அதனால் இதனுடைய தாக்கம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி எட்டாம் இடத்துல இருப்பதால் குரு பகவான் வரப்போறாரு இதன் மூலம் உங்களுக்கு ராசியில் எட்டாம் இடத்துல வந்து வக்கிர நிவர்த்தி அடையுது ஒட்டுமொத்த குரு பெயர் பலன்கள் உங்களுக்கு முழுவதும் கிடைக்கப் போகுது அதன் மூலம் அடுத்தது உங்களுக்கு சுக்கிர பயிற்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பொது பலன்கள் இருப்பதால் பன்னெண்டாவது பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த சுக்கிர பயிற்சி முழுவதாக ஏற்பட போகுதுங்க சிம்ம ராசிக்கு இதன் மூலம் ஒரு நன்மை பயங்க கூடிய ஒரு நல்ல நன்மைகள் வரப்போகுதுங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது ஏதோ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு பிடித்தமான வேலை இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க இனி வரக்கூடிய நாட்களில் இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும் நீங்க படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு பிடித்தமான வேலை அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரியில்லை ஐடி ஜாப் பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்க உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கப் போகுது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களை அலைஞ்சிட்டு இருந்திருக்குற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும் தனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் ராகு கேதுவ உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உகும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுல்கள் முழுவதுமாக இருக்காது கடந்த கால நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிருந்திருப்பீங்க உங்களுடைய சந்த கம்பெனின்னு நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இதனால் வரைக்கும் ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்க கிடைச்ச இருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய அங்கீகாரம் நிறைய சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் நடந்திருக்கும் ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இனி வரைக்கும் இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் சம்பளம் உயர்வு பதவி உயர்வு அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இனி வந்து மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்து தடைகள் விளக்கும் அது மட்டும் இல்லைங்க சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும் இனி தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும் உறவால் இருந்த சண்டை சத்தரவுகள் முழுவதுமாக விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரும் கட்டத்தில் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையா அடைஞ்சிருப்பீங்க ஆனா ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க இதுல பிறந்து ஏதாவது ராசியில பிறந்திருக்க கூடாத திருமணம் அடைஞ்சிருக்காதா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய பிரச்சனை சந்திச்சிருக்கிறீங்க நிறைய ஆண்கள் சொல்கிறது புரியுது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை அடியெடுத்து வைக்கும்போது அதன் முன்பாக உங்களுக்கு ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை சந்தித்திருப்பீங்க குறிப்பாக சுத்த ஜாதகம் ராகு கேதுவாளர் செவ்வாய் ஜாதகம் இந்த மாதிரி இருக்கலாம் திருமண நிலை அப்படிங்கிறது தடைப்பட்டு போயிட்டு இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய வாழ்க்கை துணை இழந்த சிம்ம ராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குலப்பத்தில் இருப்பீங்க இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க இவங்க என்னென்னே பாங்க அவங்க என்னென்னே பாங்கள் நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரன்ட்டாக ஆக்டராக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்ம ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா மேசர இப்பொழுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க ஆனால் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம் எங்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே இன்னும் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கீங்க ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும் ஆனால் அதை கேன்சல் பண்ணிட்டு இருவரும் இணைந்து ஒன்றாக வாழ்வீங்க கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியை சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிம்ம ராசி தாங்க சிம்ம ராசிக்காரங்க அந்த டைமில் அஷ்டமத்து சனி மூலியமாக நிறைய காதல் பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் திருமணம் அப்படிங்கிற உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் அது திருமணத்தில் போய் முடியும் அதிகமான வாய்ப்பு இருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும் குடும்பத்தில் கடன்கள் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்கு இதனால் வீட்டில் பெரியோர்கள் எல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் போகுதுங்க இதனால் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருவான் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கப் போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலம் கடன் காலகட்டத்தில் நீங்கள் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க இங்கே போய் ஒரு சிம்ம ராசிக்காரங்களை பார்த்து கேட்குறீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க முழுவதுமாக நீங்கள் கடன் இல்லாத சிம்ம ராசிக்காரங்களை பார்க்கறதே அரிதாக தான் இருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கும்படியாக வரக்கூடிய நாட்கள் இனி உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சொந்தக்காரங்கள் உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது தவறான உறவு தவறான நண்பர்கள் என்று தெரிய பட்சத்தில் அவர்களுடைய பழக்க வணக்கம் இருவரும் இருக்கின்ற பட்சத்தில் நீங்க வந்து அவர்களிடத்தில் விலகி இருப்பது நல்லது குடும்ப தலைகீழான மாற்றங்கள் ஆபத்துகளும் அதிகமாக உள்ளது அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள் தவறான நண்பர்கள் தெரிய வரும் பட்சத்தில் அவங்களை விலகி இருப்பது சிம்ம ராசிக்கு நல்லது இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமை 用。嗯